தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே 66 ஆலங்குடி கொத்தட்டை கிராமத்தில் அருள்மிகு உக்ரகாளியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. சுமார் 500 ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயத்தில் கடந்த சில வருடங்களாக பல லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் குடமுழுக்கு பணிகள் நடைபெற்றன. பணிகள் அனைத்தும் நிறைவடைந்த நிலையில் கடந்த 3ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. இன்று காலை இரண்டாம் கால பூஜைகள் நிறைவு பெற்று கடம் புறப்பாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி குடமுழுக்கு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் கிராமத்து நாட்டாமைகள், கிராமவாசிகள் மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு, இளைஞர் நற்பணி மன்றம், கொத்தட்டை கிராம மக்கள், திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோபுர தரிசனம் செய்தனர். காரைக்கால் மாவட்டம் கீழ ஓடுதுறை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஷியாமளா தேவி அம்மன் ஆலயத்தில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டு அதற்கான பூர்வாங்க வேலைகள் கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வந்தன. கடந்த 2ஆம் தேதியன்று காலை விக்னேஸ்வர பூஜையுடன் முதல் கால யாகசாலை பூஜையுடன் கும்பாபிஷேக விழா துவங்கியது. இன்று காலை 4ஆம் தேதி 4ஆம் கால யாகசாலை பூஜை முடிவுற்று மகா பூர்ணாகதி நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க சிவாச்சாரியார்கள் புனித நீர் அடங்கிய கலசங்களை சுமந்து ஆலயத்தை வலம் வந்து வேத மந்திரங்கள் முழங்க ஆலய விமானங்கள் மற்றும் மூலவருக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் AMS Nazim உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓம் சக்தி பராசக்தி என முழக்கமிட்டு சுவாமி தரிசனம் செய்து ஸ்ரீ ஷியாமளா தேவி அம்மனை தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள பரங்கிப்பேட்டையில் வருணபுரி என்னும் அகரம் பகுதி உள்ளது. இங்கு அருள்மிகு அமிர்தவள்ளி உடனுரை ஸ்ரீ ஆதிமூலேஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இந்த திருக்கோவிலின் புனரமைப்பு பணிகள் நடந்து முடிந்ததையொட்டி இன்று கும்பாபிஷேகம் நடந்தது. கடந்த மாதம் 28ஆம் தேதி அனுக்கை மற்றும் விக்னேஸ்வர பூஜைகளுடன் விழா துவங்கியது.
தினமும் பல்வேறு யாகசாலை பூஜைகளும் பல்வேறு ஆராதனை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. விழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று 6வது கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் மூலவர் மற்றும் அனைத்து பரிவார மூர்த்திகள், ராஜகோபுரம் உள்ளிட்டவைகளுக்கு விமான கும்பாபிஷேகம் நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் பங்கேற்று கலசத்தில் புனித நீர் ஊற்றி தீபாராதனை செய்து கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். இவ்விழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் பங்கேற்ற பக்தர்களுக்கு ட்ரோன் மூலம் புனித நீர் தெளிக்கப்பட்டது. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா நாச்சியார் கோவிலில் ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவில் ஸ்ரீனிவாச பெருமாளும் வஞ்சலவள்ளி தாயாரும் தம்பதி சமேதராய் திருமண கோலத்தில் நின்ற கோலத்தில் அருள் பாலிப்பதால் இங்கு தாயாருக்கென்று தனி சன்னதி இல்லை. 108 வைணவ தலங்களில் 20வது திவ்ய தேசமாகவும் சோழ நாட்டு திருப்பதிகள் 40இல் 14வது திவ்ய தேசமாகவும் போற்றப்படுகிறது. இத்தலத்தில் ஆண்டுதோறும் பங்குனி பிரம்மோற்சவம் 10 நாட்கள் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு பங்குனி பிரம்மோற்சவத்தினை முன்னிட்டு பெருமாள் தாயார் கொடிமரம் அருகே எழுந்துள்ள பட்டாச்சாரியார்கள் வேத மந்திரம் ஒலிக்க நாதஸ்வர மேளதாளம் முழங்க கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து கருடாழ்வார் சின்னம் வரையப்பட்ட கொடி ஏற்றி வைக்கப்பட்டு கொடிமரத்திற்கும் பெருமாள் மற்றும் தாயாருக்கும் அலங்கார தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கொடியேற்றத்தை தொடர்ந்து தினமும் காலை மாலையில் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலாவும் விழாவின் முக்கிய நிகழ்வாக 4ஆம் நாளான 7ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை பிரசித்தி பெற்ற கல்கருட சேவையும் ஸ்ரீ பெருமாள் கருட வாகனத்திலும் தாயார் அன்னப்பட்சி வாகனத்திலும் ஓலை சப்பரம் திருவீதி உலா நடைபெறுகிறது. 9ஆம் நாளான 12ஆம் தேதி சனிக்கிழமை திருத்தேரோட்டமும் நடைபெறுகின்றது. 10ஆம் நாளான 26ஆம் தேதி சப்தாவரணத்துடன் இவ்வாண்டுக்கான இவ்விழாவை நிறைவு பெறுகின்றது. இவ்வாண்டுக்கான இவ்விழா நிறைவு பெறுகின்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா வழுவூரில் இந்து அறநிலைத்துறை ஆட்சித்தலைக்கு சொந்தமான 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இளங்கிளை நாயகி உடனுரை ஸ்ரீ கீர்த்திவாசர் ஆலயம் அமைந்துள்ளது. வீரட்டேஸ்வரர் ஆலயம் என்று பக்தர்களால் அழைக்கப்படும் இந்த ஆலயம் தாரகாவனத்து முனிவர்கள் செருக்கை அடக்கி அவர்களால் ஏவி விடப்பட்ட யானை வடிவிலான அசுரனை ஆடையாக இறைவன் அணிந்ததாக புராண வரலாறு தெரிவிக்கின்றது. இதனால் அஷ்ட வீரட்ட தலங்களில் 6வது ஆலயமாக இது போற்றப்படுகிறது. ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் 24 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு 6 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. இன்று 6வது கால யாகசாலை பூஜை பூர்ணாகதியுடன் நிறைவு பெற்றதை தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க புனித நீர் அடங்கிய கடங்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தருமபுரம் ஆதீன 27வது மடாதிபதி ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி வில்லியனூர் கோட்டைமேடு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ அகோர மாரியம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழா கடந்த வாரம் மகா கணபதி ஹோமம், மனச அபிஷேகம் மற்றும் விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு பூஜைகள் மற்றும் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டது. இதனையடுத்து 4 கால யாகசாலை பூஜைகளும் நிறைவடைந்து மங்கள வாத்தியத்துடன் வேத மந்திரங்கள் ஓத கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து புனித நீரானது ஆலயத்தின் விமானம் மற்றும் ராஜகோபுரம், தொடர்ந்து பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த விழாவில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ அகோர மாரியம்மனை தரிசித்து சென்றனர். கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் செய்திருந்தனர். முக்தி தரும் நகரில் ஒன்றான காஞ்சிபுரத்தில் பல்வேறு வைணவ திவ்ய தேசங்கள் அமைந்துள்ளது. இதில் அருள்மிகு விளக்கொளி பெருமாள் திருக்கோவிலும் ஒன்றானது. வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஸ்ரீ ராமானுஜருக்கு அடுத்தபடியான முக்கிய ஆச்சாரியராக போற்றப்படுபவர் ஸ்ரீ வேதாந்த தேசிகன். இவர் அவதரித்த தலமான துப்புல் கொண்டாடப்படுகிறது. வடகலையின் முக்கிய குருவாக தொப்புள் வேதாந்த தேசிகர் விளங்கி வருகிறார். வைகாசி மாதத்தில் ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு அநேக தினங்கள் இந்த சன்னதியில் எழுந்தருளி வேதாந்த தேசிகனுக்கு பரிவட்டம் மாலை மரியாதை செய்வது விசேஷம். அவ்வகையில் இத்திருக்கோவில் நூற்றாண்டுகளுக்கு பிறகு திருப்பணிகள் கடந்த வருடம் துவங்கியது. பணிகள் நிறைவுற்ற நிலையில் கடந்த மாதம் 31ஆம் தேதி காலை மகா சந்தோஷன விழா வாசு ஹோமத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து 3 நாட்கள் பல்வேறு யாகசாலை பூஜைகள் நடைபெற்று இன்று காலை 4 மணிக்கு பூர்ணாகதி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பட்டாச்சாரியார்கள் யாகசாலையிலிருந்து விமான கோபுரம் மற்றும் மூலவர் சன்னதிக்கான புனித நீர் குடங்களுடன் திருக்கோவில் வளாகத்தை வலம் வந்து சிறப்பு பூஜைகளுக்கு பின் புனித நீர் ஊற்றி விமான கோபுரத்திற்கு மகா கும்பாபிஷேகம் நடத்தினர். அதன் பின் மூலவருக்கு புனித நீர் ஊற்றி அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு இறையருள் பெற்றனர். மகா கும்பாபிஷேக விழாவினை தக்கார் முத்துலட்சுமி, செயல் அலுவலர் பூவழகி, பட்டாச்சாரியார் உள்ளிட்டோர் சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். நாமக்கல் அடுத்த தொட்டிப்பட்டியில் சாய் தபோவனம் சாய்பாபா திருக்கோவிலில் பங்குனி மாத குரு வியாழக்கிழமை தினத்தினை முன்னிட்டு இங்குள்ள பாபாவிற்கு நேற்று காலை பால், தயிர், மஞ்சள் அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பின் வண்ண நறுமலர்கள் கொண்டு பாபா பாதத்தில் புஷ்பாஞ்சலி சமர்ப்பிக்கப்பட்டு பின்னர் நிறைவாக மகா மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பின் பக்தர்கள் வரிசையில் நின்று பாபாவை தரிசனம் செய்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் பெற்றனர். வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
நாமக்கல் டவுன் காந்தி நகரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி சுவாமி ஆலயத்தில் பங்குனி மாத வளர்பிறை சஷ்டி தினத்தினை முன்னிட்டு நேற்று மூலவர் பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், விபூதி, ஸ்வர்ணம் கொண்டு அபிஷேகம் மிக விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் தங்க கவச சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பஞ்சதீபம் உட்பட மகா தீபாராதனை நடைபெற்றது. வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னதான நிகழ்வு நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மிக சிறப்பாக செய்திருந்தனர். நாமக்கல் நகரின் மையப்பகுதியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நரசிம்மர், அரங்கநாதர் மற்றும் ஆஞ்சநேயர் திருக்கோவில்கள் அமைந்துள்ளன. இக்குடவரை கோவில்களின் காலம் கிபி 8ஆம் நூற்றாண்டாகும். இக்கோவில்களின் எதிரே ஆஞ்சநேயர் திருக்கோவிலும் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி நடப்பாண்டு பங்குனி தேர் திருவிழா கொடியேற்றம் இன்று காலை நடைபெற்றது. அருள்மிகு நரசிம்ம சுவாமி திருக்கோவிலில் உள்ள கொடிக்கம்பத்தில் கருடப்பட்டம் வரைந்த திருக்கொடி ஏற்றப்பட்டது. முன்னதாக கோவில் வளாகத்தில் உற்சவர் மூர்த்திகளுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. பின்னர் பக்தர்கள் முன்னிலையில் வேத மந்திரங்கள் முழங்க மங்கள ஒலி இசைக்கு கொடியேற்றம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பிறகு சுவாமி புறப்பாடு நடைபெற்றது. அப்போது மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இந்த விழாவில் அறங்காவலர் குழு தலைவர் மற்றும் அறங்காவலர்கள், உதவி ஆணையர், செயல் அலுவலர் இரா இளையராஜா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருவிழா நாட்களில் தினந்தோறும் அருள்மிகு நரசிம்ம சுவாமி திருக்கோவிலிலிருந்து காலை 8 மணி அளவில் அருள்மிகு நரசிம்ம சுவாமி, அரங்கநாதர் சுவாமி ஆகியோர் எழுந்தருளி திருவீதி உலா வந்து பகல் 11 மணிக்கு நாமக்கல் குளக்கரை அருள்மிகு நாமகிரி தாயார் திருமண மண்டபத்தில் சமண திருமஞ்சனம் கண்டருள்வார்கள். இரவு 7:30 மணிக்கு மீண்டும் வாகனங்களில் திருக்கோலங்களில் திருவீதி உலா நடைபெறும். விழாவில் 7ஆம் நாள் நிகழ்ச்சியாக நரசிம்ம சுவாமி, ஸ்ரீதேவி பூதேவி தாயார் திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான வரும் 12ஆம் தேதி காலை 8:30 மணிக்கு அருள்மிகு நரசிம்ம சுவாமி திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்ச்சியும், மாலை 4:30 மணிக்கு மேல் அருள்மிகு அரங்கநாதர் சுவாமி மற்றும் அருள்மிகு ஆஞ்சநேயர் சுவாமி திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்ச்சிகளும் நடைபெற உள்ளன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு திருத்தேர் வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்ய உள்ளனர். வரும் 17/4/2025 அன்று மாலை அருள்மிகு நாமகிரி தாயார் சன்னதியில் ஊஞ்சல் உற்சவத்துடன் திருவிழா நிறைவு பெறுகிறது.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே மொழையூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த மார்க்க சகாய விநாயகர் ஆலயம், ஸ்ரீ கல்யாணேஸ்வரி அம்பிகா சமேத ஸ்ரீ கல்யாண பரமேஸ்வரர் ஆலயம், ஸ்ரீ செல்லியம்மன் ஆலயம், ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயம் ஆகியவை அமைந்துள்ளன. ஆலயம் பழமை காரணமாக பழுதடைந்த நிலையில் பொதுமக்கள் மற்றும் பக்த கோடிகள் முயற்சியில் ஆலயம் புதுப்பிக்கப்பட்டது. இந்த அறநிலைத்துறை ஆட்சித்துறைக்கு சொந்தமான இந்த ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு 4 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து யாகசாலைகள் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு ஆலயங்களில் கோபுரங்கள் மற்றும் மூலவர் சிலைகளுக்கு ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா வழுவூரில் இந்த அறநிலைத்துறை ஆட்சித்தலைக்கு சொந்தமான 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இளங்கிளை நாயகி உடனுரை ஸ்ரீ கீர்த்திவாசர் ஆலயம் அமைந்துள்ளது. வீரட்டேஸ்வரர் ஆலயம் என்று பக்தர்களால் அழைக்கப்படும் இந்த ஆலயம் தாரகாவனத்து முனிவர்கள் செருக்கை அடக்கி அவர்களால் ஏவி விடப்பட்ட யானை வடிவிலான அசுரனை ஆடையாக இறைவன் அணிந்ததாக புராண வரலாறு தெரிவிக்கின்றது. இதனால் அஷ்ட வீரட்ட தலங்களில் 6வது ஆலயமாக இது போற்றப்படுகிறது. ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் 24 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு 6 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. இன்று 6வது கால யாகசாலை பூஜை பூர்ணாகதியுடன் நிறைவு பெற்றதை தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க புனித நீர் அடங்கிய கடங்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தருமபுரம் ஆதீன 27வது மடாதிபதி ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.